தன்னம்பிக்கை கவிதைகள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீ பின்தொடராதே. உனக்கென பாதையை நீயே தேர்ந்தெடு. எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். சந்தேகத்தை எரித்துவிடு. நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாகவே மலரும். ஒளியாக நீ இருப்பதால் இருளை பற்றி கவலை எனக்கில்லை. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டாய். நம்மை அவமானப்படுத்தும் போது நொடி வாழ்க்கை வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்து தான் நம் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. துன்பம் நம்மை சூழ்ந்தாலும் மேகம் கலைவானமாய் தெளிவாய் இருப்போம். தனித்து போராடி கரை சேர்ந்து பின் திமிராய் இருப்பதில் தப்பில்லையே. எப்போது என் அடையாளத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வழிகள் பழகி போகும். அடுத்தோரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தை பெஸ்ட் உனக்கு நீயே. பலமுறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடு. வேதனைகள் ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சாதனை தான். உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியே. எந்த சூழ்நிலையும் எதிர்த்து நிற்கலாம். தன்னம்பிக்கையும் துணிச்சல் இருந்தால். குறித்தவனாலும் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. ஒரு நாள் விடிய காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் அனைவரின் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே. வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவுக்கு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கின்றனர். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்து முடிக்கும் வரை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை நீ அவமானப்பட்டவை காப்பாற்றும். தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளை மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். தன்னம்பிக்கையாக இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம்.
எல்லோரிடமும் உதைப்படும் கால்பந்தாய் இருக்காதே. சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாய் இரு. எண்ணங்களில் உள்ள வாழ்வு மனப்பான்மையால் திறமைக்கும் தடை போடாதீர்கள். முடியும் என்று சொல்லி மந்திரமாய் நம்பிக்கை. மகத்தான சாதனை புரிந்தவர்கள் எவருமே தோல்வியை பல கடந்து வென்றவர்களே. தனியாய் நின்றாலும் தன்மானத்தோடு சுமையான பயணமும் சுகமான நம்பிக்கை இரு. எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கை தானாக வந்துவிடும். தோல்வி தழுவும் போது ஏமாற்றம் நினைத்தால் மற்றும் ஒன்று நினையுங்கள். பாதிப்பு இருக்கும் உங்களுக்கு மனதிற்குள், இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முடிவுக்கு எடுத்து வை. வெற்றி பெறும் நேரத்தை விட நம் மகிழ்ச்சியானும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. தேவைக்கான தேடலும் மாற்றத்துக்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக முடியும். தெளிவும் தன்னம்பிக்கையும் எது இல்லை என்றால் நீ இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். அனுபவம் இருந்தால் தான் செய்ய முடியும் என்று எல்லாவற்றுக்கும் பொருந்தாது. முதலில் தொடங்கு படுவது தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது. நம்பிக்கையான திறவுகோல் தன்னம்பிக்கையே. மனதில் உறுதியாக இருந்தால் வாழ்க்கையில் உயரம் கோபுரமாகும். முயற்சி தோல்வியில் முடிந்தது. செய்த பயிற்சியின் மிக குறையாது. விழுந்தால் எழுவேன் என்ற நம்பிக்கையோடு வேண்டும். யாரையும் நம்பி ஏமாறாதே. வாழ்க்கையெனில் வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றாலும் தொடர்ந்து முயற்சியுடன் பின்தொடர்ந்தால் திரும்பி பார். நாம் விரும்பியபடியே நம்பிக்கையுடன் செல்லலாம். உன்னை நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம். வேர்வை துளியை அதிகப்படுத்து, வெற்றி வந்தடையும். வெகு விரைவில் உழைப்பே உயர்வு. முடியாதது என்னை எதையும் விட்டு விடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம் என்ற நம்பிக்கை இழக்காது இருந்தால் அனைத்தையும் இழந்த போது புன்னகை பூத்திருக்கும். மீளுவோம் என்ற நம்பிக்கையில் இரு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடக்க மாட்டோம். நம்பிக்கை கிட்டும் தோற்றுவிடும். வயதை பின்னுக்கு தள்ளி வைராக்கியத்தோடு வாழும் வயதானவர் ஒவ்வொரு வீட்டின் தன்னம்பிக்கை நாயகர்கள். எல்லாம் இருந்தாலும் இல்லை என்பார்கள். பல எதுவும் இல்லை என்றாலும் இருக்குதான் பாருங்கள் சிலர் தன்னம்பிக்கை. நம் பிரச்சனைகள் நாமே தீர்த்து கொண்டு போது மனவழி நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. எல்லாமே நம்ம நேரம், எல்லாமே நம்ம நேரம் சொல்லும் விதத்தில் தான் உள்ளது தன்னம்பிக்கை. விடாமுயற்சி என்று ஒன்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே.
வெற்றி கதைகள் என்றும் படிக்காதே, அதிலிருந்து உங்களுக்கு தகவல் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகள் எப்போதும் படிங்கள், அது நீங்கள் வெற்றி பெறுவதான புதிய எண்ணங்களை கொடுக்கும். வானவில் தோணும் போது வானம் அழிகிறது, நம்பிக்கையாக தோன்றும் போது வாழ்க்கை அழிகிறது. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்கள் மனம் வருந்தாதே, ஏனெனில் அது உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அள்ளி போகிறது. துணிந்து நில், துணிவுடன் வென்று விடலாம் வாழ்க்கையை. தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வை, கனவுகள் நனவாகும், காலம் வரும். திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிக்க முடியும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்று முடிவென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றியாக மாறலாம். தனித்து பறக்க இறகுகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். எப்போது நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் வெற்றிக்காக போராடு. ஆனால் வெற்றியின் பிரியின் துன்பம் மட்டும் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக செயல்படு. காலம் பதில் அளிக்கும் என்று கடிகாரம் போல் ஓடாமல் நிற்பதில்லை. பிரச்சனைகளை கண்டு காலத்தை குறை சொல்லி நாம் எதற்கு காத்திருக்க வேண்டியதில்லை. துணிந்து செல்பவன் எப்போது வெற்றி தான். எதிலும் பயம் அறியாமல் முற்றிலும் தன் திறமையை கொண்டு வேகமாக செயல்படு. படத்தெறிந்தவனே எல்லாவற்றிலும் திறமைசாலியாக இருந்தான். வெற்றிகள் பறிக்கின்ற எப்போதும் என்னால் முடியும் என்று முழுபவர்க்கே முதல் பரிசு. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான், ஆனால் ஒரு பறவை வானத்தில் மழை பெய்யாது என்று கெஞ்சுவதில்லை. வாழ்க்கை ஒரு போராட்டம் தான், போராடுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க்கை தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனை வெற்றி பெறுகிறான். எவ்வளோ இடர்பாடுகள் வந்தாலும் கலங்கி நின்று நேரத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை வெற்றி நிலை நாட்ட முடியும். தடைகள் ஆயிரங்கள் வந்தாலும் என்னை அடியெடுத்து வைத்து முன்னேறிவிடு, வாழ்க்கை வசப்படும். நாம் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைத்தட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிக்கான வாழ்க்கை. நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்த செயலை வெற்றிகரம் முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன்னை உண்மையான உயரத்தை காட்டுபவனே சிறந்த தன்னம்பிக்கை ஆனவன். பயமும் தயக்கமும் உள்ளவரிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தை தயக்கத்தை தூக்கி போடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில். நீ எங்கு தவிர்க்கப்பட்டீர்களோ, அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீ தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி. மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் மலையும் உன் காலடியும். முயற்சி உனதானால் வெற்றி உன் வசமே. ஆசை நிராசாகலாம், லட்சியங்கள் அலட்சியப்படுத்தலாம், பயிற்சி குறைந்திருக்கலாம், முயற்சி தோல்வி அடையலாம். ஆனால் ஆசைப்பட்ட லட்சியங்கள் அடைய நீ செய்யும் பயிற்சியும் அது வெற்றியும் நீ செய்யும் முயற்சியும் கைவிடாதே. என்றும் தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. வெற்றி உன் காலடி என்பதை மறவாதே. நம்மை நாமே சோதித்துக் கொள்ள உதவும் ஒளி உலகு தன்னம்பிக்கை விடாமுயற்சி. எட்ட முடியாத வானம் கூட உயரம் இல்லை. நீ எட்ட வேண்டும் என்ற முயற்சி உன் தன்னம்பிக்கையுடன் முன்னால் செல். நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால் நம் முன்னுக்கு வர முடியும். நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும், சாதித்து கொண்டே இரு. வாழ்வில் வெற்றியாளரின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி அடைவதை காட்டிலும் உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. அதை நம்பிக்கையுடன் பயன்படு. நிச்சயம் வெற்றி உன் வசமே. உன் வழியில் உன்னை பின்பற்றி வர பலர் காத்து கொண்டிருப்பார்கள். எல்லாம் இல்லாத வானத்தை அளக்கலாம், எண்ணிக்கை கொள்ளாத விண்மீன்களை எண்ணலாம், எட்ட முடியாத நிலையும் எட்டி விடலாம். முடிவு என்று விடாமுயற்சி செய்தால் வெற்றி எனும் மணி மகுடம் உன் சிரம் தொங்கிவிடலாம். தோல்வி அடைந்து தோண்டு போகாமல், தோல்வி தற்காலிகமானது மட்டுமே, நிரந்தரமானது அல்ல. நிலைக்க வைக்கும் அளவிற்கு நான் திறமை இல்லாதவன் அல்ல. என் முயற்சி கொண்டு போராடுங்கள். வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாகும். உன்னை நீ யாருடன் ஒப்பிடாதே. உன் சிறப்பு எது என்பதை நீயே உணர்ந்த பட்சத்தில் மற்றவர்கள் அறிவது என்பது எப்படி சாத்தியமாகும்? எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாக அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்து விடு. என்னால் முடியும் என்று நம்பிக்கை கொண்ட மனிதன் யாரும் அடுத்தவரின் உதவி நாடுவதில்லை. முதலில் முயற்சி. தோல்வி என்றால் என்ன? மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். தோல்வியை வென்று விடலாம் வெற்றியால். பாதைகள் தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் தவிர்த்து விட்டு செல்லலாம் என்று போல். இன்று நாம் பேசி நினைக்கும் கருத்துக்களை சிலர் உனக்கு என்ன தெரியும் என்று நம்மை தடுத்து விடுவார்கள். அதற்கு வருந்தாது. காலத்தின் வட்டத்தை நம்புங்கள். ஆம், அந்த நாள் நம் கருத்துக்களை தான் கை ஓங்கி நிற்கும். இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளை. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கு தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கை ஒருபோதும் சிதற விடாமல் மன வலிமையோடு எதிர்த்து கொள்வோம். பிரச்சனை நம்மளுக்கு செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போகாதீர்கள். நமக்கு பிடித்த ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக பிடித்துக் கொள்வதில் இருக்கிறது நம் தன்மானம். உன் நேற்றைய தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்தால் மட்டுமே வெற்றியை நோக்கி பயணம் செல்லும். வரும் தடைகள் உடைத்தெறிய முடியும். அடுத்தவர் கற்பனைகள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாது, அவர்கள் தெரிந்துவிட்ட போகிறது. ஓய்வு இல்லாமல் உழைப்பது தாழ்ந்த கடிகாரம். உயர்ந்த இடத்தை அடைவது தான் நாம் உயர வேண்டும் என்று தன்னம்பிக்கை கொண்டு உழைத்தால் நிச்சயமாக உயரலாம். துன்பம் தோல்விகள் நம் விருப்பம் போல் இல்லாமல் நம்மை தேடி வந்ததைப் போல் நாம் விரும்பிய மகிழ்ச்சியையும் ஒரு நாள் வந்து சேரும். நம்பிக்கையுடன் நடைபோடுவோம். எதிர்காலம் என்பது முக்காலத்தின் ஒரு காலம் மட்டுமல்ல. நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்பிக்கை நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த காலம். சூரியன் உதிக்கும் போது பிரகாசமாக காட்சி அளிக்கும். நான் வந்துவிட்டேன் என்று பிரம்மாண்ட ஒளியின் அதே போல் நம்மை மட்டும் தட்டவர்கள் முன் தோல்விகளை போல் பிரம்மாண்டமாக சாதித்து காட்ட வேண்டும்.
ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்து தான் கடக்க வேண்டும் என்பது தான் தன்னம்பிக்கை ஆன பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றியே அதிக மதிப்புண்டு. வேடிக்கை பார்ப்பவர் என்று நினைத்தால் என்ன, நகர்ந்து கொண்டே இருப்போம். நல்லதே கெட்டதோ நடந்து நமக்குத்தான். ஒன்றை மட்டும் நினைவு கொள்ளுங்கள், நீங்கள் தான் சிறந்தவர் என்று உங்களை நம்புங்கள். எத்தகைய கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டிவிடலாம். பிறரின் பார்வை உங்களை திறமை கண்டு கொள்வது என்று எண்ணாதீர்கள். நீங்கள் போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டு இருங்கள். ஒரு நாள் உங்கள் தேவை அறிந்து அவர்கள் உங்கள் வசம் வரும். பிரிக்காத வரை சிறகுகள் பாரம்தான். விரித்து பார்த்தால் வானம் கூட ஒரு தூரம்தான். நமக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்யும் தன்னம்பிக்கை தான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். குறைய நிறைய நமக்கான வாழ்வை நாம் தீர்மானிப்போம். வலிகளும் தோல்விகளையும் அனுபவித்து பழகிவிட்டால் வெற்றிக்கான பாதையை உருவாக்கிவிடலாம். யாரும் இல்லை என்று கவலை வேண்டாம். உனக்கென அழுவதற்கு உன் கண்களும் துடைப்பதற்கு உன் கைகளும் இருக்கிறது. கடக்கவே முடியாது என்று நினைத்தாலே நாட்கள் போராடி கடந்ததற்காக உங்கள் மீது நீங்கள் பெருமை கொள்ளும். உங்கள் தோல்வியை ஓட ஓட துரத்தினால் நீங்கள் ஓட்டத்தை நிறுத்தி விடாது. இடையே வரும் தோல்வி தடையையும் வெற்றியை ஆரம்ப படிகள் தான். வாழ்க்கை அடிக்கடி திரும்பி பாருங்கள். நாம் அடைந்த வழிகள், அதனை கடந்து வந்த வழிகள் நமக்கு நம்பிக்கை ஊட்டும். தோற்றால் நம்பிக்கையோடு இருக்கிறது. ஆனால் யாரை நம்பி தோற்று விடாதீர்கள். மற்றவர்களின் வார்த்தைகளை விட அனுபவமே ஒரு உண்மையான வழிகாட்டியாகும். நல்வாழ்வு நல் செல்வம், உடல் நலம் உயர்ந்த செல்வம், நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம். நேரமும் வாய்ப்பும் எல்லாருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டும்தான் தங்கள் நினைத்ததை அடைகின்றனர். எந்நேரமும் உதடுகள் ஒரு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எங்கேயும் கிடையாது.